ஈதுல் அழ்ஹா முபாரக், ஈதுல் ஃபித்ர் முபாரக் என்று பெருநாள் வாழ்த்துக்கள் கூறலாமா என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2444. ஈது முபாரக் சொல்லலாமா என்பதுதான் உங்களுடைய கேள்வி. இது குறித்து ரெண்டு கருத்துக்கள் நிலவுது. ஒரு சாரார் வந்துட்டு சொல்லலாம், பிரச்சனை இல்லைங்கிறாங்க. மற்றொரு சாரார் வந்துட்டு சொல்லுவது கூடாதுங்கிறாங்க. இந்த சொல்லுவது ஈது முபாரக் சொல்லக்கூடாது என்று சொல்வதற்கு காரணம் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, இது ஒரு பித்அத்து. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை வந்துட்டு உண்டாக்கலை, இதில் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை ஒரு தடவையும் சொன்னதுக்கு ஆதாரம் கிடையாது. சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரியான வார்த்தையை வச்சு இது ஈது முபாரக் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களானாக்கா அதுக்கும் ஆதாரம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தர் உண்டாக்குன ஒரு சொல்லை வந்து குறிப்பிட்ட ஒரு நாளில் எல்லோருமே வந்துட்டு பயன்படுத்தி ஆக வேண்டும் அப்படின்ட்டு ஏற்படுத்துவதுங்கிறது சரியில்லை. மன் ஹதஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீ ஃபஹுவ ரத்துன், நமது மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை உருவாக்கினால் அது ரத்து செய்யப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. 2697 இந்த ஹதீஸை வச்சு தான் வந்துட்டு முக்கியமாக வந்துட்டு மறுக்கிறாங்க. கூடுதலாக என்ன ஒரு வாதத்தை வைக்கிறாங்கன்னா, இப்போ உதாரணமாக இப்போ மேராஜ் நோன்பு வைக்கிறதுங்கிறது மார்க்கத்தில் இல்லை, ஷாபான் நோன்புங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் பொதுவாக மார்க்கத்தில் வந்து நம்ம என்றைக்கு வேணாலும் நோன்பு வைக்கலாம்ல, தடை செய்யப்பட்டுள்ள நாட்களை தவிர. பெருநாளில் நோன்பு நோக்கக்கூடாது, வெள்ளி மட்டும் தனியாக நோன்பு நோக்கக்கூடாது, ஏன்னா ஆதாரம் எதற்கு இருக்கோ அன்றைய தினங்களில் நோன்பு நோக்கக்கூடாது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம், மேராஜ் அன்னைக்கு நீங்கள் நோன்பு நோக்காதீங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் நம்ம என்ன செய்கிறோம், நாம் வந்துட்டு சொல்லக்கூடியவங்களா இருக்கோம். ஏன்னா பித்அத் அப்படிங்கிறோம். அப்போது அதே மாதிரி தான் இந்த ஈது முபாரக் என்பது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்டாக்குனது கிடையாது. ஆனால் இது மக்கள் மத்தியில் எல்லார் இடத்துலையும் என்ன செஞ்சிருக்கணும், பரவிருச்சு. அப்போ அதனால் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து மேராஜ் ஷாபான் அப்படிங்கும் பொழுது மட்டும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, பிரச்சாரம் செய்யும்போது அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது பித்அத்துங்கிறீங்க, இது மாதிரி மட்டும் கூடுமா அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த மேராஜ் நோன்பாகட்டும், ஷாபான் ஆகட்டும், ஷாபான் நோன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, இது செஞ்சால் நன்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் பிரச்சாரம் செய்யப்படுது. பள்ளிவாசல்கள் தோறும் இமாம்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா, மேராஜ் நோன்பு நோக்கிறது ஒரு சுன்னத்து, இது அதிக நன்மை வாய்ந்தது, ஷாபான்ல நோன்பு நோக்கிறது வந்து நிஸ்ஃபு ஷாபானுங்கிறது வந்து மார்க்கத்தில் உள்ளது அப்படின்ட்டு பயான் செய்யப்படுது, அப்படின்ட்டு அதற்கு நீங்கள் நோன்பு வைங்கன்னு சொல்லப்படுது. அப்போ மார்க்கத்தின் பெயரால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்பதற்காக செயல்படுறாங்க. அப்படி செய்யப்படுமே ஆனால் அது பிதத் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஈது முபாரக் அதே மாதிரியான நிலையில வைத்து பார்க்கக்கூடியதுன்னு அவங்க அதை வைக்கிறாங்க. அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. காரணம் என்னன்னாக்கா, ஈது முபாரக் என்று சொல்லுவது சுன்னத்து என்று நாம் அறிந்தவர் எந்த ஒரு முஸ்லிம் பிரிவினருமே சொல்வது கிடையாது. அது மதுஹப் ஜமாத்தினராக இருந்தாலும் சரி, தர்காவுக்கு போகக்கூடிய முஸ்லீமாக இருந்து தர்காவுக்கு போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான அவர்களாக இருந்தாலும் சரி, சலஃபுகளாக எந்த ஒரு பிரிவினருமே ஈது முபாரக்குன்னு சொல்லுவதுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தது, மார்க்கத்தில் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு, அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்லாம் சொல்லலை. இதை ஒவ்வொரு அப்படியே பழகிருச்சு, யாரோ ஒருத்தங்க தான் உண்டாக்குனாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ அந்த ஒரு வார்த்தை வந்துட்டு அது தப்பும் தவறுமான அர்த்தமும் கிடையாது. அருள் வளம் வாய்ந்த ஒரு ஈது, ஈதுல் முபாரக் அப்படின்ற அதில் வந்து எந்த விதமான ஒரு தப்பும் தவறுமான வார்த்தை கிடையாது, அர்த்தம் கிடையாது, சொல்றதுல பிரச்சனை இல்லை. எப்படி நம்ம வந்துட்டு இந்த என்ன சொல்றது, இந்த மேராஜ் பராத் மட்டும் கூடாதுங்கும் பொழுது இது மட்டும் எப்படி கூடுங்கிறோன்னா, அந்த மேராஜ் அதே போல பராத் அப்படிங்கிறதெல்லாம் மார்க்கத்தின் பெயரால் இதுல இருக்குன்னு சொல்லி நம்புறாங்க. அதனால வந்துட்டு நம்ம கூடாதுன்னு சொல்றோம். இது யாருமே மார்க்கத்தின் பெயரால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சொல்லி கொடுத்தாங்க என்று விளங்கி அந்த மாதிரி சொல்வதில்லை. எல்லா இடத்துலையும் பரவிருச்சு அப்படிங்கிறதுனால சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுவல்லாத வேற ஒரு வார்த்தை நல்லா வந்துட்டு பிடிச்சிருச்சுன்னு வைங்களேன். இப்போ இன்னைக்கு உலகம்ங்கிறது ரொம்ப சிறியது. இப்போ இணையம் இருக்கிறனால இப்போ ஏதேனும் ஒரு வாழ்த்து இருக்குது, திடீர்னு இப்போ நாளைக்கு ஏதோ ஒரு வாழ்த்து இருக்குன்னு வைங்களேன், ஒருத்தர் சொல்கிறாரு, நல்லா பிடிச்சிருச்சு, இப்போ நல்ல ஒரு வார்த்தையாக இருக்குது, நல்ல அர்த்தம் கொண்டதாக இருக்குது அப்படின்னா அந்த வார்த்தைங்கிற உலகம் முழுக்க பரவும். நாம் என்ன கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னாக்கா, அந்த வார்த்தையில் தப்பும் தவறுமான அர்த்தம் இருக்கா, மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட அம்சம் இருக்கா, இல்லை, சரி சொல்லலாம். ரெண்டாவது என்ன கவனிக்கணும், இது வந்து மக்கள் சொல்லும் பொழுது இது வந்து நபிசுவாசம் சொல்லி கொடுத்தது, அல்லாஹ் சொல்லி கொடுத்ததுன்னு சொல்லி மார்க்கத்தின் பெயரால் அந்த மாதிரி நம்பிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படி சொல்றாங்க என்று பிரச்சாரம் செய்யப்பட்டாலும், அப்படி சொல்லி அந்த நம்பிக்கையில தான் சொல்லப்படுது அப்படின்னு இருந்தாலும் அதை நாம செய்யக்கூடாது. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நாம பார்த்த வரைக்கும் நம்மளுடைய பார்வையில இந்த ஈத் முபாரக்ங்கிறது ஒரு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்த ஒரு சொல்லு அப்படின்னு சொல்லி பிரச்சாரமும் செய்யப்படுவது கிடையாது. அந்த மாதிரி நம்பிக்கையிலே மக்கள் சொல்வது கிடையாது. இப்போ அரபியில சபாஹல் ஹைருன்னு சொல்றோம், குட் மார்னிங்னு சொல்றது, அந்த மாதிரி தான் இது வந்துட்டு இருக்கு என்பதுதான் நாம பார்த்த வரைக்கும் நம்மளால அறிந்து கொள்ள முடியுது. எனவே வந்துட்டு ஒருவர் வந்து நல்ல வார்த்தையாகவும் இருக்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இல்லை, ஆனால் நல்ல இப்போ என்ன ஒரு வார்த்தை வேணா சொல்லலாம், அதுக்கு இந்த வார்த்தை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்தப்படுமே. ஆனால் இது வந்து அந்த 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 ஒரு பகுதியில வந்துட்டு அது வந்துட்டு நல்ல அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது பரவுது என்ற அளவுக்கு தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ ஒரு இந்தியாவில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு வாழ்த்து முறை இருக்கலாம், இப்போ ஈரானில் ஒன்று இருக்கலாம், ஈராக்கில் ஒன்று இருக்கலாம், ஆப்கானிஸ்தானில் ஒன்று இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு ஒரு நல்ல சொற்கள் நல்ல அர்த்தம் கொண்டதாக இருக்குது, மார்க்கத்தில் அனுமதி இருக்குது அப்படிங்கும் பொழுது அது பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்க சொல்ல தான் செய்வாங்க. அது மார்க்கத்தின் பேரால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லி நம்புறாங்களான்னு பாருங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா அது நீங்கள் அவாய்ட் பண்ணணும், அது இல்லைன்ற பிரச்சாரம் பண்ணணும். அப்படிலாம் இல்லை சும்மா சொல்லிக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்கும் பொழுது அதுக்குள்ள உள்ள பூந்து நாம வந்துட்டு பலவந்தமாக அது வந்து பிதத்து தான் அப்படின்னு சொல்லுவதுங்கிறது ஏற்புடையதாக இல்லை என்பதுதான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது.